சட்ட பஞ்சாயத்து நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து சட்டம் பற்றிய கேள்விகளுக்கும் சட்டம் தொடர்பான சந்தேகங்களுக்கும் சட்டம் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் தொடர்ந்து நம்ம தீர்வு சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம தொடர்ந்து நேயர்களோட கேள்விகளை பார்ப்போம்.
சார், கார்த்திக் முருகன்றவர் ஒரு சந்தேகம் ஒன்று கேட்டிருக்காரு. நான் 20 வருஷத்துக்கு மேலே திண்டுக்கல் மாநகராட்சியில் உட்பட்ட பகுதியில் வந்து வசித்து வருகிறேன். திமுக ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு பட்டா வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் போட்டாங்க. ஆனால் இன்னும் எனக்கு பட்டா வழங்கலை. இப்போது பட்டா கேட்டால் ஜீவோ இன்னும் வரலை அப்படின்னு சொல்லிட்டு காலம் தாமதம் பண்ணுறாங்க. இதுக்கு நான் என்ன பண்ணலாம் சார்?
முதல்ல நம்ம வந்து தீர்மானம்னா என்ன, அரசாணைனா என்ன அப்படின்றத நம்ம விலாவாரியாக பார்ப்போம். முதல்ல எந்த ஒரு பஞ்சாயத்து போர்டாக இருக்கட்டும், அதாவது ஊராட்சிகள், தேர்வு நிலை ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி எதாக இருந்தாலும் முதலில் நம்மளோட தேவைகளோ இல்லை ஒரு அசைன்மெண்ட்டோ ஒரு நில ஒப்படைப்போ இலவச மனை பட்டாவோ கொடுப்பதற்கு முதலில் தீர்மானம் நிறைவேற்றுவாங்க. தீர்மானம் நிறைவேற்றி அது சம்பந்தப்பட்ட துறைக்கு போகும். சம்பந்தப்பட்ட துறைகளில் அது பரிசீலனை செய்யப்பட்டு அரசாங்கத்தின் பார்வைக்கு சென்று அரசாங்கத்தால் அது அரசாணையாக வெளியிடணும். அரசாணையாக வெளியிடும் பட்சத்தில் தான் அந்த தீர்மானத்திற்கு மதிப்பு இருக்கு. அதனால வெறும் தீர்மானத்தை மட்டும் நிறைவேற்றி கொண்டு, தீர்மானம் நிறைவேற்றின பேரூராட்சி எவ்வளவோ இருக்கு, அதை அரசு பார்வைக்கு கொண்டு சென்று அரசு ஆலோசனை பண்ணும். எப்ப வந்து ஒரு தீர்மானம் வந்து அரசாணையாக வெளிவருகிறதோ அது வரைக்கும் அந்த தீர்மானம் வெறும் தீர்மானமாக மட்டும்தான் இருக்கும். அரசாணை தான் வந்து அந்த தீர்மானத்தின் முற்றுப்புள்ளி. தீர்மானம் வந்து அரசாணையாய் மாறும் பொழுதுதான் நம்மளோ அந்த சலுகைகளையும் அந்த பயன்களையும் நம்ம அடைய முடியும். அடுத்த ஒரு கூட்டம் கூட்டு வேற இதே தீர்மானத்தை தள்ளுபடி செய்யலாம். ஆனால் அரசாணையை அப்படி வந்து பண்ண முடியாது. ஒரு அரசாணை வெளியிட்டாங்கன்னா அந்த அரசாணைக்கான எல்லா ஏற்பாடுகளையும் முன்னே அரசாங்கம் ஆய்வு செய்து பண்ணி கொடுக்கணும். அதனால தீர்மானத்தை மட்டும் வைத்துக்கொண்டு நம்ம அரசாணை பெற முடியாது. அது அரசின் பார்வைக்கு எடுத்து சென்று அரசு வந்து ஆய்வு செய்யணும். ஆய்வு செஞ்சு அரசாணை வெளியிடணும். ஸோ அரசாணை வெளியிடும் வரை எந்த ஒரு தீர்மானத்துக்கும் மதிப்பீடு இல்லை. இன்னும் பல கேள்விகள் சந்தேகங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்தித்து சரியான தீர்வு நம்மளால் என்றதை கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை எங்கள் சேனலுக்கு கொடுத்துக்கிட்டுருங்க. ரொம்ப நன்றி.